இந்த கவுண்டமணியோடைய அந்த சாம்ராஜ்யம் இருந்ததுல அந்த காலம் எப்படி இருந்தது?
கவுண்டர்மணி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கவுண்டமணியாக மாறிட்டார். அவருடைய மெயினாக வந்து முத முதல்ல அவர் கவனிக்கப்பட்டது வந்து பதினாறு வயது நிலையில் தான். பத்தை வச்சுட்டே பரட்டை அப்படின்னு. goundamani இல்லாத ஆளே கிடையாது. goundamani இல்லாமல் படமே வியாபாரம் ஆகாது. goundamani இருந்தால் தான் வியாபாரம் ஆகும். ஒரு காலத்தில் சில்க் இருந்தால் தான் வியாபாரம் ஆகும்னு இருந்த மாதிரி goundamani வந்து நவீன சில்காக மாறிட்டார். பொதுவாகவே இயல்பாகவே கொஞ்சம் ஆணவமான ஆள். அது காரணம், அந்த ஆணவம் அவர் வந்ததுக்கு காரணம் என்னன்னா, ஆரம்பத்தில் அவருடைய காலங்கள் நாடகத்திலிருந்து ஆரம்பித்தவர்.
ஓகே.
சின்ன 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 கேரக்டர்ஸ் கொடுக்கும்போது நிறைய அவமானங்களும் நிறைய கேவலங்களையும் goundamani சந்திச்சிருக்காரு. இப்போ வயசாயிருச்சு, இப்போ மார்க்கெட் இல்லை, ரிட்டையர்மெண்ட்ல இருக்காரு. எல்லாம் இருந்தால் கூட ஏதாவது ஒரு மேடையில் வந்தால் பாருங்க, ஜாலியாக தான் பேசுவார்.
அவங்க ஃபேமிலியை மீடியால காமிச்சது இல்லை, ஃபங்க்ஷன்ல எல்லாரும் கலந்துக்கிட்டு பெரிதா கவுண்டமணியின் குடும்ப புகைப்படங்கள்னு பார்த்தா ரொம்ப சொற்பமா எங்கேயோ ஒன்று ரெண்டு தான் எடுக்க முடியும்.
ஆமாம் ஆமாம் எல்லாரும் வந்து மீடியாவில் வந்து தன்னுடைய குடும்பத்தை காட்டணும், மனைவியை காட்டணும், குழந்தைகளை காட்டணும்னு அவசியமே கிடையாது.
இப்போ goundamani senthil அந்த காம்போ சார், இப்போ இருவரும் சேர்ந்தாதான். இப்போ goundamani இருக்காருன்னா செந்தில் இருப்பார் கூட.
ஆமாம், அந்த காம்போ என்னன்னா செந்தில் வந்து அடிமை சாசனம் மாதிரியே எழுதி கொடுத்துட்டாரு. ஏன்னா அவருக்கு பொழப்பு ஓடணும், அவருக்கு தனியாக செந்திலுக்குன்னு காமெடி பெருசாக வராது. கவுண்டமணியோட காம்பினேஷன் போடும்போது என்ன ஆகுதுன்னா,
வடிவேலுடைய வளர்ச்சி கவுண்டமணியுடைய அந்த ஒரு சாம்ராஜ்யத்தை சரிச்சிருச்சுன்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா, அதாவது நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க, ஒருத்தனோட வளர்ச்சி இன்னொருத்தருக்கு சாம்ராஜ்ய கவுத்துரும். எந்த காமெடியனும் இது வரைக்கும் தமிழ் இண்டஸ்ட்ரியில கதாநாயகனா சஸ்டெயின் பண்ணதே கிடையாது.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா Oscar movies producer Balaji Prabhu sir. Sir வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
இந்த கேள்வியை கேட்பேன் நீங்க எதிர்பார்க்கல. இல்லை
இல்லை கெஸ்டடா எப்படி இருக்க? ஓகே வீடியோக்குள்ள போகிறோம். ஆனால் நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா தானே இருக்கீங்க? அப்புறம் என்ன அப்படி எதிர்கேள்விலாம் கேட்டு
இல்லை, காமெடி கண்டென்ட்ல கொஞ்சம் ஜாலியாக பேசுவோம்.
ஓகே பேசுவோம், வாங்க பேசலாம்.
ஆ
அப்போ நிகழ்ச்சி வாங்க பேசலாம்னு வச்சுருவா சார்.
ஆமாம்
goundamani, அதான் கவுண்டர் மணின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மணி கவுண்டர் மணி ஆகி goundamani ஆகி goundamani senthil காம்போ ஆகி நைன்டிஸ்களில் கொடி கட்டி பறந்த ஒரு காம்போ goundamani senthil வந்து அந்த இணை காமெடி வந்து எத்தனை படங்கள்னு கவுண்ட் பண்ணாத அளவிற்கு எண்ணற்ற படங்கள் நடித்து தள்ளியிருக்காங்க.
ஆமாம்,
அவங்க காமெடியும் அவ்வளோ அருமையாக இருக்கும். பட் ஒரு சில இடங்கள்ல வந்து மற்றவங்களை ஹர்ட் பண்ணி காமெடி பண்ணுறாரா கவுண்டமணிங்கிற விமர்சனங்களும் வந்தது, ம மறுக்க முடியாது. ஆனால் இயல்பாகவே அவர் வந்து நடைமுறை வாழ்க்கையிலையுமே அது பேர் என்ன, அது பேர் நாய், வேற என்ன, அது பேர் அப்படிங்கிற மாதிரி நிறைய நகைச்சுவைகள் சொன்னாலும் பல பேர் பகிர்ந்துருக்கிறாங்க. இந்த கவுண்டமணியோடைய அந்த சாம்ராஜ்யம் இருந்ததுல அந்த காலம் எப்படி இருந்தது?
கவுண்டர்மணி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கவுண்டமணியாக மாறிட்டார்.
ஆ எஸ்.
அவருடைய மெயினாக வந்து முத முதல்ல அவர் கவனிக்கப்பட்டது வந்து பதினாறு வயது நிலையில் தான். பத்தை வச்சுட்டே பரட்டை அப்படின்வார். அதுதான் ஃபஸ்ட்டு அவர் கவனிக்கப்பட்ட டைலாக்கே. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த படங்கள்ல, அதுக்கப்புறம் கூட சின்ன சின்ன வேடங்களில் தான் பண்ணிட்டு வந்தார். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ், அதாவது வந்து கவுண்டமணியும் செந்திலும் காம்பினேஷன் வர ஆரம்பித்தோன்னே அவர் ஒரு உச்சத்துக்கு போயிட்டார். அவர் பெரிய ஸ்டார் ஆகிட்டார். அது அது எல்லாருக்குமே சினிமாவில் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இன்றைக்கி யோகி பாபு இல்லையா, அந்த மாதிரி அந்த காலத்தில் மிகப்பெரிய காமெடி நடிகனாக கவுண்டமணி மாறிட்டார். அதாவது வந்து ஹீரோஸ்க்கு ஈக்குவலாக நடிக்கிற ஒரு சுச்சுவேஷன் அவருக்கு வந்துருச்சு. அதாவது வந்து டாடா பிர்லாலாம் ஒரு படம் வந்துச்சு, நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்திபனும் கவுண்டமணியும் ஒரே சூட்டு, ஒரே கலர் சூட்டு, ஒரே ஷூ, ஒரே வாட்ச் எல்லாம் கட்டுற மாதிரி. கார்த்திக் நிறைய படத்தில் அது மாதிரி நடிச்சிருப்பார், பிரபு நிறைய படத்தில் நடிச்சிருப்பார், சரத்குமாருக்கும் தேவைப்பட்டுச்சு, விஜயகாந்துக்கும் தேவைப்பட்டுச்சு. goundamani இல்லாத ஆளே கிடையாது. goundamani இல்லாமல் படமே வியாபாரம் ஆகாது. goundamani இருந்தால் தான் வியாபாரம் ஆகும். ஒரு காலத்தில் சில்க் இருந்தால் தான் வியாபாரம் ஆகும்னு இருந்த மாதிரி goundamani வந்து நவீன சில்காக மாறிட்டார். அதாவது அவங்க கவர்ச்சி காட்டினாங்க, இவர் காமெடி பண்ணார். புரியுதா? நீங்கள் உடனே வந்து ரொம்ப சந்தோஷமாக சிரிக்கிறீங்க.
இல்லை சார், ரெண்டு பேரும் காலை தொடங்கினதான் காட்டுங்க. அவங்க கவர்ச்சியை காட்டினாங்க, ஒரு காமெடியை காட்டினாங்க, அவ்வளோதான்.
காமெடி காட்டு.
நவீன கால சில்க் ஸ்மிதா goundamani சார்.
ஆமாம், அதே வந்து எப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அவர் பொதுவாகவே இயல்பாகவே கொஞ்சம் ஆணவமான ஆள்.
என்ன சார்? ஓகே
அது காரணம், அந்த ஆணவம் அவர் வந்ததுக்கு காரணம் என்னென்னா, ஆரம்பத்தில் அவருடைய காலங்கள் நாடகத்திலேருந்து ஆரம்பித்தவர்.
ஓகே.
சின்ன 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 கேரக்டர்ஸ் கொடுக்கும்போது நிறைய அவமானங்களும் நிறைய கேவலங்களையும் goundamani சந்திச்சிருக்காரு. எல்லாருமே சந்திக்கணும், கவுண்டமணியும் சந்திச்சிருக்கிறாரு. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நடிகர்களை வந்து நடிகர்களை ஜென்ரலாக நடிகர்களை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறீங்க இல்லைங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வளர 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 அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அது அந்த போதைக்கு அடிமையாடுறாங்க. நான் சொல்கிறது சிகரெட் தண்ணியெல்லாம் கிடையாது, புகழ் போதைக்கு அடிமையாடுறாங்க. புகழ் போதைக்கு அடிமையானோன்னா நம்மளை மீறி யாரும் கிடையாது, அட எவன்டா நம்ம எவனாக இருந்தாலும் நம்மகிட்ட தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காகவே அந்த கேரக்டர் சேஞ்சஸ் வந்துடுது. அந்த goundamani சாருக்கும் அந்த மாதிரி வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் இயல்பாகவே கொஞ்சம் காமெடியும் நகைச்சுவையும் நக்கலும் நையாண்டியும் எல்லாரையும் கிண்டல் பண்ணுறது. செட்டில் உட்காந்துருக்கும் போது எல்லாரையும் இப்படி போனால் ஒருத்தன் போனால் அவனை ஒரு கிண்டல் அடிப்பார், இப்படி ஒருத்தன் போனால் அவனை ஒரு கிண்டல் அடிப்பார், ஒரு இளநியை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவ அதை ஒரு நக்கல் அடிப்பார். இந்த மாதிரி பல விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருந்தார் goundamani. இன்றைக்கும் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ வயசாயிருச்சு, இப்போ மார்க்கெட் இல்லை, ரிட்டையர்மெண்ட்டில் இருக்கார். எல்லாம் இருந்தால் கூட ஏதாவது ஒரு மேடையில் வந்தால் பாருங்கள், ஜாலியாக தான் பேசுவார்.
ஆனால் பொதுவாகவே அவர் மீடியாக்களையுமே கொஞ்சம் தூரம் வச்சு பார்க்குறாரு. அவங்க ஃபேமிலியை மீடியாவில் காமிச்சதில்லை.
ஆமாம்
ஒரு ஃபங்க்ஷனில் எல்லாரும் கலந்துக்கிட்டு பெரிதாக கவுண்டமணியின் குடும்ப புகைப்படங்கள்னு பார்த்தா ரொம்ப சொற்பமாக எங்கேயோ ஒன்று ரெண்டு தான் எடுக்க முடியும், அதுக்கு மேலே இல்லை.
ஆமாம்
அவர் மீடியாவையுமே வெறுத்து ஒரு வெறுக்கிற இடத்துல தான் இருக்காரு. இப்போ ஒரு நடிகர்களுக்கு விழா எடுத்தால் எல்லா நடிகரும் வருவாங்க, ஆனால் goundamani அவங்க பார்க்கவே முடியாது எங்கேயுமே. அப்போ இருந்தே வந்து ஒரு டிஸ்டன்ஸ் வச்சுக்கிட்டு இருக்காருல்ல, என்ன காரணம் கேட்டால் நான் நடிக்கிறேன் நீ பார்க்குற, அதோட எனக்கு உனக்கு வேலை முடிஞ்சு போச்சு போ அப்படின்னு அதை வெளிப்படையாக பேசுகிற தன்மை இருக்குல்ல, அந்த போல்டு, அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
ஆமாம். இல்லை, அது உண்மைதான். எல்லாரும் மீடியாக்குள்ளே காமிக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாரும் வந்து மீடியாவில் வந்து தன்னுடைய குடும்பத்தை காட்டணும், மனைவியை காட்டணும், குழந்தைகளை காட்டணும்னு அவசியமே கிடையாது. இப்போ நிறைய நடிகர்கள் நம்ம அந்த மாதிரி உதாரணம் சொல்லலாம். ஒரு காலத்தில் வந்து ரஜினி சார் காட்டாமல் இருந்தார், ஒரு காலத்தில் வந்து கமல் சார் காட்டாமல் இருந்தார், ஒரு சில விஜய்யோடைய பசங்களை பெருசாக காட்டாமல் இருந்தாங்க, அஜித்தோட பசங்களுக்கு பெருசாக இல்லை.
ம்
இதெல்லாம் எப்படின்னா சார், கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்துடும்.
அது கத்திரிக்காய் முத்துற வரைக்கும் காட்டாமல் இருப்பாங்க.
கல்யாணம் ஆகும்போது எப்படியும் ஃபோட்டோஸ்லாம் ஒரு வீடியோஸ்லாம் அப்படி
ஆ கல்யாணம் ஆகும்போது ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது தெரிய தானே செய்யும்.
அதான்
இப்போ கவுண்டமணி பொண்ணு கூட கல்யாணம் நடந்துச்சு, ஃபோட்டோஸ் எல்லாம் வந்துச்சு இல்லை, அதை தான் நான் சொல்கிறேன்.
எல்லாரும் வருவாங்க. அப்போ கண்டிப்பாக ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம். இப்போ goundamani senthil அந்த காம்போ சார், இப்போ இருவரும் சேர்ந்தாதான், இப்போ goundamani இருக்காருன்னா செந்தில் இருப்பார் கூட.
ஆமாம்,
அது அது இப்போ செந்தில் வந்து அடி வாங்குற மாதிரி வாங்குறது, இவர் அடிக்கிற மாதிரி அடிக்கிறது, அதை ரசிக்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த அது அந்த ஃப்ளோலே போகிறாங்க கடைசி வரையும். ஒரு கட்டத்தில் செந்தில ட்ரிகர் பண்ணுறாங்க. செந்தில் அவர்களிடமிருந்து ஏன் நீ அவர் அப்படின்னு ஒரு பிரி ஒரு பிரிக்கிற ஒரு சூழ்ச்சி நடக்கும்ல, அந்த சூழ்ச்சிகள்லாம் தாண்டி மறுபடியும் ஒன்று சேர்றாங்கல்ல, அந்த காம்போவை எப்படி
இல்லை அந்த காம்போ என்னன்னா செந்தில் வந்து அடிமை சாசனம் மாதிரியே எழுதி கொடுத்துட்டாரு. ஏன்னா அவருக்கு பொழப்பு ஓடணும், அவருக்கு தனியாக செந்திலுக்குன்னு காமெடி பெருசாக வராது.
ட்ராக்
கவுண்டமணியோட காம்பினேஷன் போடும்போது என்ன ஆகுதுன்னா அது கிளிக் ஆயிடுச்சு. உடனே கவுண்டமணி வந்து டே இந்த தலையா, டே சொரக்க தலையா, டே அந்த தலையா அப்படின்னு அடி அடின்னு அடித்து மிதி மிதின்னு மிதிச்சு இதெல்லாம் பண்ணாதான் ஆடியன்ஸ் ரசிப்பாங்கன்ற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த ட்ரெண்டு கவுண்டமணிக்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட பாடி லாங்குவேஜ் வராது எந்த காலத்தில்.
வடிவேல் வடிவேல் மாதிரி பாடி லாங்குவேஜ் வராது, ஆனா கவுண்டர் வரும்.
ஆமாம், வராது.
அந்த கவுண்டர் இன்ஸ்டன்ட் கவுண்டர்.
கவுண்டர் வரும்.
ஆ ஆ
அதான் கவுண்டர் வந்ததுனால தான் நான் ஒரு கவுண்டர் மணியிலேருந்து கவுண்டர் மணியிலேருந்து தானே கவுண்டமணியாக மாற்றி விட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? பாடி லாங்குவேஜே வந்து கவுண்டமணி சாருக்கு வராது. கவுண்டர் பண்ணி கவுண்டர் பண்ணி அப்படி நக்கல் பண்ணி அப்படி நையாண்டி பண்ணி அப்படியே வந்து மீன் பிடிச்சிட்டு டக்குன்னு சுட்டு சாப்பிட்டு போயிடுவார் அங்கே. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி கேரக்டர் அவர். அது ரெண்டு பேர் காம்போ. அது சார் ஏதாவது ஒரு காம்போ ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அந்த காம்போ பிடிச்சி போடுவாங்க சார். ஒரு ஹீரோயின் ஹீரோயின் இருக்காங்க. கார்த்திக் ராதா அந்த காலத்தில் எத்தனை படத்தில் நடிச்சிருக்காங்க, பிரபு குஷ்பு அந்த காலத்தில் எத்தனை படத்தில் நடிச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒரு காம்போ ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா அது சினிமாவில் ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால் அதெல்லாம் ஒன்றுமே நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை. இது இப்போ ஒரு காம்போ ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த காம்போலே தேடி போவாங்க. அதே மாதிரி தான்.
ஓகே சார், இப்போ அந்த காம்போ ஒரு ஒரு பீக்கில் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அந்த அதை சொன்னல பிரிக்கிற சூழ்ச்சிகள் நிறைய நடந்துட்டு. இப்போ ரஜினி சாரை பற்றி கவுண்டமணி சொன்ன சர்ச்சை, இப்போ அவங்க ரெண்டு பேர் ரஜினி சாரும் கவுண்டமணி சேர்ந்து நக்கல் அடித்த படம்லாம் பிச்சுக்கிட்டு இருக்கும் காமெடி.
ஆமாம்
ஆனால் ஒரு கட்டத்தில் ஒரு விரிசல் மாதிரி மாறுது இல்லை. இப்போ கவுண்டமணி வந்து ஹீரோவை விட நம்ம தான் பெரிய ஆள் நம்பினாரா, அல்லது உண்மையிலேயே அந்த ஒரு விரிசல் ஈகோ கிளாஸ்லாம் வந்துச்சா?
ஆமாம் ம் இல்லை, கவுண்டமணி வந்து ஹீரோவோட நம்ம தான் பெரிய ஆளுன்னு நினச்சார். காரணம் ஹீரோவுக்கு கவுண்டமணி இருந்தால் தான் ஓடும். இப்போ கார்த்திக்கு கவுண்டமணி இருந்தால் தான் வியாபாரம், பிரபு கவுண்டமணி இருந்தால் தான் வியாபாரம்.
ம் ஆமாம், அந்த காம்போ.
அப்போ நான் சொன்னேன்ல, அன்னைக்கு இருந்த முன்னணி நடிகர்கள் எல்லாருக்குமே கவுண்டமணி இருந்தால் தான் வியாபாரம், அர்ஜுன் வரைக்கும். புரியுதா உங்களுக்கு? அதனால் வந்து அது ரஜினி சாரும் கூப்பிட்டு போட்டுக்கிட்டாரு. ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் நான் எக்ஸ்க்ளூசிவாக ஒரு விஷயம் சொல்கிறேன். அது என்னென்னா, ரஜினி சார் அந்த காலத்தில் வந்து தேங்காய் சீனிவாசனை பயன்படுத்துவார்.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா வி கே ராமசாமியை பயன்படுத்துவார்.
ஆமாம்
அப்புறம் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுருளிராஜனை பயன்படுத்துவார். அப்புறம் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கவுண்டமணி செந்திலை பயன்படுத்தினார். அதுக்கப்புறம் கவுண்டமணியை தயன்ப தனியாக பயன்படுத்துவார், செந்திலை தனியாக பயன்படுத்துவார். அப்புறம் வடிவேலு வந்தோடனே வடிவேலுவோட ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவார். வடிவேலுக்கு அப்புறம் சூரி போனோன்னே சூரிக்கு வந்துடுவார். சூரிக்கு அப்புறம் சந்தானத்துக்கு வந்தார். சந்தானத்துக்கு வந்து இப்போ யோகி பாபுல வந்து நிற்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் என்ன, அவர் ரஜினி சார் எப்படின்னா, Who is this yo Yogi Babu Yogi Babu book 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 அப்படின்னு. ஏன்னா இப்போ அடுத்து வந்து என்ன படம் அது, ஜெயிலர் டூ, அதுக்கு மறுபடியும் யோகி பாபு கொண்டு வந்து போடுவார். ஏன்னா அவர் இன்னும் ட்ரெண்டிங்கில் இருக்கார். இப்போ ஜெயிலர் டூக்குள்ளே வந்து ஒரு லோகி பாபுன்னு ஒருத்தர் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. Hey book that Yogi Babu man, no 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 Yogi Babu, Yogi Babu market today ம் அப்படின்னு. ஏன்னா அவர் வந்து சூப்பர் ஸ்டாராக அவரை தன்னை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காண்டி கூட இருக்கிறவங்களையெல்லாம் அணைச்சிப்பார். யார் போனாலும் அணைச்சிப்பார். மனோரமா பார்த்தீங்கன்னா நைன்டி சிக்ஸ் எலெக்ஷனில் அடி அடின்னு அடிச்சு துவைச்சாங்க. யாரை? ரஜினிகாந்தை. அந்த அளவுக்கு அடிச்சு துவைச்சாங்க. உடனே என்ன பண்ணாரு, டக்குன்னு அடுத்த படம் அருணாச்சலம் ஆரம்பிக்கும் போது மனோரமாச்சு மனோரமாச்சு ஆச்சு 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 அப்படின்ட்டாரு. டக்குன்னு அவங்க சார் ரஜினி சொன்னால் மறுபேச்சு உண்டா சார், அவங்க உங்களுக்கு நிறைய கண்ணாப்புண்ணான்னு பரவாயில்ல ஆச்சு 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 அப்படின்ட்டாரு. ஆச்சியை கொண்டு வந்து நடிக்க வச்சு ஒரு பெரிய சம்பளம் கொடுத்து ஆச்சி அதுக்கப்புறம் பேச விடாம பண்ணிட்டாரு. இதெல்லாம் வந்து டெக்னிக்கு, எதிர்த்து பேச மாட்டார், கட்டி பிடிச்சிருவாரு டக்குன்னு, வாங்க வாங்க வாங்கன்னு கட்டி பிடிச்சிருவாரு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி புகழ் போனார்ல காமெடி நடிகன், அவர் பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டிருந்தாருக்கு, புகழ் ஆசைப்பட்டிருக்காரு. உடனே அது வந்து யூடியூப் சேனலில் வந்திருக்கு. இப்போ தான் நிறைய யூடியூப் சேனல் இருக்குது. வந்தோடனே டக்குன்னு வந்து அவருக்கு தேவைன்னா என்ன பண்ணுவார், டக்குன்னு யூடியூப் சேனலில் வந்தோடனே புகழை கூப்பிட்டு ஒரு பொன்னாடை இவர் போத்தி அவர் பக்கத்தில் வச்சு பல விஷயங்களை பேசிட்டு இருக்காரு, காப்பி கொடுத்து. அதனால் ரஜினியெல்லாம் பெருசாக எடுத்துக்க முடியாது. goundamani வந்து ரஜினியை பற்றி கிண்டல் பண்ணார். ஏன்னா ரஜினியே காமெடி பண்ணிடுவார், அது உண்மையும் தானே, பொய் கிடையாதுல்ல.
இல்லை
இப்போ ரஜினி தனி காமெடி நடிகனாக வந்திருந்தா இதை விட பெரிய சூப்பர் ஸ்டார் வந்திருப்பார், காமெடி சூப்பர் ஸ்டார் வந்திருப்பார்.
ஏன்னா அவருக்கு இயல்பாகவே ஹியூமர் அது வரும். ஏன்னா அந்த ஆக்ஷன் ஆக்ஷன் நீங்கள் சொல்கிற
இயல்பாகவே ஹியூமர். அதான் நான் சொன்னேனே, ரஜினி தனி காமெடினா வந்திருந்தா காமெடி சூப்பர் ஸ்டாராக மாறி இருப்பார். அவர் வந்து காமெடியோடு சேர்ந்து ஆக்ஷன் பண்ணுறாரு. எந்த படத்தில் விஜயகாந்த் மாதிரி ஃபைட் பண்ணியிருக்காரு, அப்படி கால் அப்படி நோகாமல் நெளியாமல் ஆய் ஓய் ஆ வந்துச்சா கபாலிடா மச்சம் மறு அப்படின்ட்டு கிளாஸ் வாங்கிட்டு போயிடுவார். அது அவரோட ஸ்டைல்.
இப்போ அந்த அப்போ வந்து அந்த goundamani கேரக்டர் வருவோம் சார். இப்போ goundamani க நடிகரை விட நம்ம ஒரு பெரிய உயரத்தில் இருக்கோம், நம்மளும் அந்த ஒரு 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 ஆட்டிடியூட் அவர்கிட்ட இருந்துச்சு. அதுதான் அவருடைய வீழ்ச்சிக்கும் காரணமாச்சா? ஏன்னா ஒரு ஒரு பீரியட்ல goundamani காணாமல் போயிட்டார். அப்படியே ஒரு goundamani யாருமே இப்போ எந்த ஒரு படங்கள்லையுமே பெரிதாக போடலை, அப்படியே ஒரு மாதிரி பிளாங்க் ஆயிருச்சு. goundamani senthil பேர் பிரிஞ்சுட்டாங்க, நிறைய கருத்து வேறுபாடு அவர்களுக்குள்ளே ஏற்பட்டதெல்லாம் சொல்லப்பட்டுச்சு. இல்லை இவருக்கு உடல்நிலை உட உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. என்ன உண்மை சார்?
நான் சொல்கிறேன் உண்மையை. அதாவது வந்து சினிமாக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் goundamani இல்லை, யாராக இருந்தாலும் சரி சூப்பர் ஸ்டாராக இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க, பெரிய ஆர்டிஸ்டாக இருந்துக்கிறாங்க, அவங்களால பத்து பைசா வரும் வரும் அப்படின்றது கன்ஃபார்ம்டுனா அவங்க என்ன அட்ராசிட்டி பண்ணாலும் கவலைப்பட மாட்டாங்க. சார் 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 பார்த்துங்க சார், பொண்ணு பிரச்சனை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எனக்கு நிறைய டேரக்டர்ஸ் தெரியும், புரியுதா உங்களுக்கு? போய் G G G okay G, நான் நான் நாளைக்கு இவ்வளோ இப்போ தான் வருவேன். நான் கவுண்டமணியை சொல்லலை, வேறு ஆர்டிஸ்ட்லாம் கூட சொல்ல, பெரிய ட்ரபிள்சம் ஆர்டிஸ்டாக இருப்பாங்க. என் கார்த்திகே நம்ம பேசுவோமே, கார்த்திக் வந்து காலையில் ஏழு மணி கால் ஷீட்டுக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு தான் வருவார். டைரக்டர்கிட்ட டக்குன்னு பக்கத்தில் போய் சார் அது ஒரு அஞ்சரை மணிக்கு என்னை அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு. எப்படி நாலு மணிக்கு வந்து அஞ்சரை மணிக்கு இவர் அனுப்பணுமா ஃபுல் டே கால் ஷீட்டுக்கு. அதுக்கு அந்த டேரக்டர் என்ன பண்ணுவார், G G G G okay G okay G அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு க்ளோஸ் எடுத்துட்டு அவ்வளோதான் அப்படின்னு. ஒன்றும் எடுக்க முடியாது. என்ன சீன் எடுக்க முடியும்? ரெண்டு க்ளோஸ் தான் எடுக்க முடியும். லைட்டிங்லாம் பண்ண வேண்டாமா? இவர் வந்து நின்றுட்டா உடனே ஃப்ரேம் பண்ணிட முடியுமா? எல்லாமே பண்ணி எடுத்து ஒன்றரை மணி நேரத்தில் அனுப்பிச்சிடுவார். இப்படி டேரக்டர்லாம் இருக்காங்க. அந்த டேரக்டர் பேரே வேணா நான் சொல்கிறேன், வேண்டாம் விடுங்க.
இல்லை பர்சனலாக பாதிக்கப்பட்ட மாதிரி இல்லை சார்,
இல்லை பர்சனலாக பாதிக்கப்பட்டதையும் தான் சொல்கிறேன்.
பாதிக்கப்பட்டிருக்கீங்க. இப்போ கார்த்தி
இதெல்லாம் வந்து அதான் நான் சொல்ல வரேன்ல, இதை சொல்ல வேண்டிய முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, இதெல்லாம் வந்து யாராக இருந்தாலும் சரி, அவங்க மூலமாக பத்து பைசா, நான் கேட்டுக்கிட்டு நல்லா பத்து பைசா லாபம் வரும் அப்படின்னு தெரிஞ்சால் சுற்றி சுற்றி வட்டம் அடிப்பாங்க. பிணம் தின்னி கழுகு மாதிரி. லாபம் வராதுன்னு தெரிஞ்சால் அப்படியே தூக்கி போட்டு போயிட்டே இருப்பான். அது கவுண்டமணியாக இருந்தாலும் சரி, யாரோ நிறைய ஆர்டிஸ்ட் நம்ம இதுக்கு உதாரணமாக சொல்லலாம். அப்படிதான் ஒரு நடிகர் மார்க்கெட் இழந்ததுக்கு அப்புறம் தான் விடுவாங்களே தவிர, இல்லை நடிகை மார்க்கெட் இழந்ததுக்கு அப்புறம் தான் விடுவாங்களே தவிர, இவங்க மார்க்கெட்லேயே இருக்க போது அவங்க ஆணவம், அவங்க திமிரு, அவங்க ஹேபிட்ஸு, அவங்க பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் இவங்க போ விட்டு கொடுத்து அதனால் கெட்டு போயிட்டார் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. இவங்க தலை குனிஞ்சு கை கட்டி நிற்பாங்க. சொல்லணும்னா நம்ம நிறையா பார்த்துருக்கோம் ஏடிஎம்கே ஆட்சியில்.
இப்போ goundamani டாபிக் எடுத்துட்டு அது அப்படியே டைவர்ட் ஆகி இப்படி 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 போயிட்டு போயிட்டு
இல்லை எப்படின்னா எல்லாம் அப்படி போனாதானே தெரியும் விஷயங்கள்லாம்.
ஓ ஓகே ஓகே
goundamani மட்டுமே பேசிகிட்டு இருக்கிறதுக்கு என்ன இருக்குது?
இதுதான் ரியாலிட்டி ஆஃப் சினிமா.
goundamani ஒரு காமெடியன், அதுக்கு மேலே பேசுறதுக்கு என்ன இருக்குது?
ம் ஒரு ரியாலிட்டி ஆஃப் சினிமா.
செந்தியோட செந்திலோட சேர்ந்து நடித்தார்.
நிறைய படம் பண்ணார்
அப்புறம் வடிவேலு வரும்போது அவருக்கு சுத்தமாக பிடிக்கல, நச்சு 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 நச்சுன்னு போட்டு மிதிச்சார்.
சார். ஒருவேளை வடிவேலுடைய வளர்ச்சி கவுண்டமணியுடைய அந்த ஒரு சாம்ராஜ்யத்தை சரிச்சிருச்சுன்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக அதாவது நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க, ஒருத்தனோட வளர்ச்சி இன்னொருத்தருக்கு சாம்ராஜ்யம் கவுத்துரும். ஏன் அப்படின்னா அது அவங்க வளர வளர அவங்கள நோக்கி இவங்க ஓட ஆரம்பிச்சிருவாங்க. நான் தான் சொல்கிறேன்ல, இது வரைக்கும் கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணின்னு ஓடிட்டு இருந்தவங்க வடிவேலு வந்து ரெண்டு படத்தில் வடிவேலு கிளிக் ஆகிட்டார்னா, ஏய் வடிவேலுப்பா வடிவேலுப்பா, ரஜினியே எடுத்துக்கங்க, ஏய் call Vadivelu who is that guy அப்படின்னு. அதனால அவங்க கேட்குறாங்க சார், கார்த்திக் கேட்குறாரு, வேறு கேட்குறாரு, விஜயகாந்த் கேட்குறாரு, எல்லாம் கேட்குறாரு. என்ன செய்ய முடியும்? ஆர்டிஸ்ட் கூப்பிட்டு அந்த வடிவேலு போடணும் போது போட தான் செய்வாங்க.
இல்லை இப்போ நீங்கள் சொல் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பத்து பைசாங்கிறது ஒரு இடத்துல ஒரு நபர்கிட்ட இருந்து இருபது பைசாவாக மாறுதுன்னா பத்து பைசா மாறுது இருபது பைசாக்கு போயிடுவாங்க.
ஆமாம், இல்லை அது அவர்கிட்ட பத்து பைசா இனிமேல் கிடைக்காதுன்னு தெரிஞ்சுட்டா இன்னொருத்தட்ட கிடைக்கிற பத்து பைசாக்கு போயிடுவாங்க.
ஓகே, இப்போ இவர்கிட்ட இருந்து வந்தால் ஓகே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு
முடிஞ்சு போச்சு, முடிஞ்சிச்சு. புரியுதா உங்களுக்கு? கரும்பு மிஷின் வச்சுட்டு பீச்சில் எல்லாம் விற்பான் பார்த்துருக்கீங்களா? அந்த கரும்பு ஜூஸ் குடிக்க பார்த்துருக்கீங்களா நீங்கள்? முதல்ல வந்து கரும்பை ரெண்டாக உடச்சி உள்ள விடுவான், அப்புறம் நாலாக உடச்சி உள்ள விடுவான், அப்புறம் எட்டாக உடைப்பான், பதினாறாக உடைப்பான், அப்புறம் முப்பத்தி ரெண்டாக மாற்றுவான், அதுக்கப்புறம் சக்கை தான் கீழே கிடக்கும், அதையும் எடுத்து உள்ளே விடுவான், அதுலேயும் ஒரு ஜூஸ் வரும். ஃபுல்லாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியாச்சா இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு விட்டுருவோம் அந்த கரும்பை தூக்கி போடுன்ற மாதிரி.
தூக்கி போடு, அதான் தூக்கி போடு அப்படிங்கிற மாதிரி. இதுதான் ஒரு
அந்த மாதிரி தான் சக்கையாக புழிஞ்சு உறிஞ்சு சம்பாதிச்சிருவாங்க. ஆனால் நான் ஆர்டிஸ்ட்டு புத்திசாலித்தனமாக இந்த நேரத்தில் நல்ல மார்க்கெட் இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல டிமாண்ட் பண்ணி நல்ல கோடிகளும் லட்சங்களும் அந்தந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வாங்கிட்டு, இப்போ யோகி பாபு எடுத்துக்கங்க, அதே மாதிரி வாங்கிட்டு அவங்க ஒதுங்கிடுவாங்க.
ஓகே, அதான் அவங்களுடைய சாமர்த்தியம் சம்பாதிக்கிறது இவங்களுடைய சாமர்த்தியங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம்
அது நம்ம யாரையும் வாங்கினதுல நம்ம குறை சொல்ல முடியாது.
ஆமாம்
தேவை இருந்தது, பிஸ்னஸ் இருந்தது, பண்ணிக்கிட்டாங்க, அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும்.
ஆமாம். அதே மாதிரி இந்த இடத்துல இன்னொரு உண்மையை சொல்கிறேன். எந்த காமெடியனும் இது வரைக்கும் தமிழ் இண்டஸ்ட்ரியில் கதாநாயகனாக சஸ்டெயின் பண்ணதே கிடையாது.
ஆ
வருவாங்க காமெடியன், goundamani ஹீரோவாக நடிச்சிருக்காரு, செந்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு, விவேக் ஹீரோவாக நடிச்சிருக்காரு, வடிவேல் ஹீரோவாக நடிச்சிருக்காரு, யோகி பாபு ஹீரோவாக நடிச்சிருக்காரு, சூரி இப்போ ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்காரு.
வடிவேலு.
எந்த காமெடியனும் கதாநாயகனாக நான் சொல்கிறது வந்து சஸ்டெயின் பண்ண முடியாது.
ஓகே, இப்போ சந்தானம் கூட நடித்தார்.
சந்தானம்லாம் நடித்தார் நடித்தார் நடிச்சுக்கிட்டே இருப்பார். இதனால் என்ன ஆகும்னா உள்ள காமெடி ரோலையும் விட்டுருவாங்க.
இப்போ காமெடியோட மார்க்கெட்.
ஒரு படம் ஓடும், அப்புறம் ரெண்டு படம் ஓடும், அப்புறம் மூணு படம் ஓடும், உடனே அவங்க பின்னாடி ஓடுவாங்க. ஹீரோ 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 கதை வச்சுருக்கேன்னு ஓடுவாங்க. அவங்கள கொண்டு போய் ஆக்ஷன் பிளாக்லாம் கொடுப்பாங்க. யார் பாப்பா? ஆ விஜய் அஜித் பண்ணுற ஆக்ஷன் பிளாக்கு போய் சூரிகிட்ட கொடுத்தீங்கன்னா யாராவது பார்ப்பாங்களா? அந்த மாதிரி படத்தில் நடிக்கணுங்கிற ஆசையும் அவங்களுக்கு அது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்துடும். நம்மளும் ஒரு படம் நடித்து பார்ப்போம், கூப்பிட்றாங்க, எவனோ காசு போடுறான் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சம்பளத்தை வாங்கி அவங்களும் நடித்து பார்ப்பாங்க.
ஓகே சார், அதாவது இப்போ goundamani எப்படி மார்க்கெட்டுக்குள்ளே ஒரு பீக் போனார், எப்படி டவுன் ஆகி வெளியே போனார்னு பார்க்கும்போது அது கவுண்டமணிக்கு இல்லை, எல்லாருக்கும் பொருந்துங்கிறது தான் உங்களுடைய எல்லா உங்களுடைய பதிலாக இருந்தது.
எல்லாருக்கும் பொருந்தும்.
எனிவேஸ், நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். goundamani குத்தி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
goundamani பற்றி மட்டும் இல்லை, எல்லாரையும் பற்றி நான் நிறைய விஷயம் பண்ணுவேன்.
ஓகே ஓகே சார், நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.